Let the world hear his word.
கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக. ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். தேவனுடைய மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாமே மிக நிதானமாக தேவனால் செய்யப்பட்டவை. அவை அவசர அவசரமாக ஒரு நாளும் செய்யப்படுவதில்லை. நியூ இங்கிலாந்தை சேர்ந்த போதகர் பிலிப் புரூக்ஸ் என்பவர் பொறுமைக்கும் நிதானத்திற்கும் பெயர் போனவர். ஆனால் அவரும் சில தருணங்களில் மன உளைச்சலுக்கும் எரிச்சலுக்கும் ஆளாகி இருக்கிறார். ஒரு நாள் அவர் கூண்டில் இருக்கும் சிங்கத்தை போல தரையை வெறிக்க பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய நண்பர்களில் ஒருவர் அவரிடம், புரூக்ஸ், உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டார். அதற்கு புரூக்ஸ், பிரச்சனை என்னவென்றால் நான் மிகவும் அவசரப்படுகிறேன், ஆனால் தேவன் மிக நிதானமாக செயல்படுகிறார், அதுதான் பிரச்சனை என்றார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் பல சமயங்களில் இதை போலவே உணர்ந்திருக்கிறோம். நாம் நினைப்பதை தேவன் உடனே செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் தேவன் அதை உடனடியாக செய்வதில்லை. தேவனுடைய ஊழியத்தை வல்லமையாய் செய்த மிஷனரிகளில் பலரும் தங்கள் ஊழியத்தின் முதல் கனிகளை பார்க்க வருடக்கணக்கில் காத்திருக்க நேர்ந்தது. வில்லியம் கேரி பர்மாவில் ஊழியம் செய்தபோது முதல் ஆத்மா ரட்சிக்கப்பட ஏழு வருடங்கள் காத்திருக்க நேர்ந்தது. ஏழு வருடங்களாக ஒரு நபர் கூட ரட்சிக்கப்படவில்லை. அதை போலவே அதோனிராம் ஜட்சனும் முதல் ஆத்ம ரட்சிப்பை பார்க்க ஏழு ஆண்டுகள் காத்திருந்தார். மேற்கு ஆப்பிரிக்க பகுதிகளில் மிஷனரிகள் ஊழியம் செய்து பதினான்கு ஆண்டுகள் கழிந்த பின்னர்தான் முதல் நபர் ரட்சிக்கப்பட்டார். நியூசிலாந்து தேசத்தில் முதல் நபர் ரட்சிக்கப்பட ஒன்பது ஆண்டுகள் ஆனது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் எப்போதுமே மிக நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுகிறார். நாமும் எந்த காரியத்தையும் பெற்றுக்கொள்ள பொறுமையாய் இருந்தால் சிறப்பானதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆபிரகாமை தேவன் அவருடைய எழுபத்தி ஐந்தாவது வயதிலே அழைத்தார். நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வாக்கு கொடுத்து அழைத்தார். அதை போலவே தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அவர் வெள்ளியும் பொன்னும் உடைய சீமானாக இருந்தார். அவருடைய பெயரை தேவன் பெருமைப்படுத்தினார். அநேக ராஜாக்களை ஆபிரகாம் முறியடித்தார். அநேக வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் அவருடைய வீட்டிலே பிறந்தனர். சாராள் பொறுமையை இழந்த சம்பவங்கள் ஏற்பட்டன. வேலைக்காரி மூலம் தனக்கு ஒரு வாரிசை ஏற்படுத்திக் கொள்ள சாராள் நினைத்தார்கள். தனக்கு பிள்ளை பிறக்காததால் தன் வேலைக்காரன் எலியேசரை தன் ஆஸ்திக்கெல்லாம் அதிபதியாக மாற்ற ஆபிரகாம் நினைத்தார். ஆனால் தேவனோ ஆபிரகாமிடம், இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்றார். மேலும் தேவன் ஆபிரகாமை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி உன் சந்ததி இவ்விதமாய் இருக்கும் என்றார். நீடிய பொறுமையோடு ஆபிரகாம் காத்திருந்த ஆண்டுகள் மொத்தம் இருபத்தி ஐந்து. அதன் பின்பு தேவன் அவருக்கு தாம் சொன்னபடியே ஈசாக்கை கொடுத்தார். கால் மிதிக்கும் எவ்விடத்தையும் உனக்கு தருவேன் என்று ஆபிரகாமுக்கு சொன்னதைப் போல பல நூற்றாண்டுகள் கழித்து அவருடைய சந்ததியாருக்கு தேவன் கானானை சொந்தமாக கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் பொறுமையாய் இருந்தால் ஏற்ற காலத்திலே அறுவடை செய்வோம். தேவன் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. அதினதின் காலத்தில் அவர் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். God bless you. Have a good day.